பூவிதழின் மென்மையுள்ளம், புனித உள்ளம், அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்னை உள்ளம் கொண்ட பேரன்பிற்கும் பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். போரிலே அசோக சக்கரவர்த்தி, உலகத்திலே சாம்ராட் அசோகன் என்று பெயர் பெற்ற அசோக சக்கரவர்த்தியின் வரலாறு என்ன? அசோக சக்கரவர்த்தி எல்லா இடங்களையும் வெற்றி வாகை சூடி வருகின்றார். ஆனால் அவருடைய மனம் கல்மனம் அல்ல, கனிந்த மனம், அன்பு மனம், அரவணைக்கும் அன்னை உள்ளம் கொண்ட அசோக சக்கரவர்த்தியின் மனம் எப்படி மனம் மாறியது? போரில் யுத்தம், இரத்த ஆறு ஓடியது. ஐயோ அம்மா என்ற அழுகுரல்கள், தாய் மகனே என துடித்து அழும், என் மகன் இறந்து விட்டான் என்று துடித்து ஒரு தாய் அழுகின்றாள். மகனே, உனக்காக நான் இன்று இரத்த கண்ணீர் வடிக்கின்றேன் மகனே. என் மகனை நான் எடுப்பதற்காக எத்தனை வருடங்கள் தவம் இருந்து பெற்ற மகனை இழந்து விட்டேனே என்று துடிக்கின்றாள். எங்கும் அழுகுரல், எங்கும் இரத்த வெள்ளம், இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த நேரம் அசோக சக்கரவர்த்தி அதை பார்க்கின்றார். பார்த்த அசோக சக்கரவர்த்தியின் மனம் மாறியது. யுத்தம் ஒரு கெடு செயல் என்று நினைக்கின்றார். அப்பொழுது அந்த தாயின் அன்பு மனதுக்காக அசோக சக்கரவர்த்தி மனம் திருந்தி போரை நிறுத்துகின்றார். இரத்த வெள்ளம் ஆறு அவனுடைய மனநிலையை மாற்றியது. போர் கெடு செயல் என்று நினைத்தான். மன்னா, அசோக சக்கரவர்த்தியை இதோ பார், என் மகனை பார், துடி துடித்து இறந்து கொண்டிருக்கின்றானே, உனக்கு ஒரு போர் அவசியமா? இதே மாதிரி ஏழை எளிய மக்கள் அனைவரையும் இரத்த வெள்ளத்தில் இன்னும் ஆழ்த்தப் போகின்றாயா? உன் இரத்த வெறி இன்னும் தீரவில்லையா? அசோக சக்கரவர்த்தியை சிந்தித்துப் பார், சிந்தித்துப் பார் மன்னா. ஒரு தாயின் அழுகுரலுக்கு நீ செவி சாய்த்து விடு மன்னா என்கின்றாள். அப்பொழுது அசோக சக்கரவர்த்தி கதறி அழுகின்றான். தன் தாயினை நினைத்து அழுகின்றான். அம்மா, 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 அம்மா என்று தன் தாயினை நினைத்து அழுகின்றான். அந்த அழுகுரல் அவனின் 8 திசைகளிலும் ஒலிக்கின்றது. மாமன்னன் சக்கரவர்த்தியை பார்த்து இறைவன் அவன் முன்னாடி இறங்கி, மன்னா, போர் மனித இனத்தையே அழித்துவிடும். மனிதர்கள் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். அந்த வாழும் மனிதர்களை யாரும் அழிக்கக்கூடாது. மனிதாபிமானம் உள்ள மனிதன் செயல் அல்ல. மனிதர்களை மனிதர்களே அழிப்பது மனிதாபிமான செயல் அல்ல. இறைவன் படைத்த உயிரை எடுப்பதற்கு யாருமே அதிகாரம் கிடையாது. இறைவனுக்கு மட்டும்தான் அதிகாரம். ஆகையால் மன்னா, நீ மனம் திறந்து, மனம் திருந்து, மனம் திருந்து, மனம் திருந்து. அப்பொழுது ஒரு குரல் வருகின்றது. புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் இன்ப ஊற்று.